கரூர் மாவட்டத்தில் பல்வேறு கல்லூரிகளில் விழிப்புணர்வு கருத்தரங்கம் கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் நடைபெற்றது. கரூர் அருகே ஈரோடு சாலையில் அமைந்துள்ள கரூர் பொறியியல் கல்லூரியில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு முன்னாள் மாணவன் மாணவி ஒருவரை காதலிக்க சொல்லி வற்புறுத்தியதை அடுத்து அந்த மாணவி மறுத்ததால் குடிபோதையில் கட்டையால் அடித்த கொலை செய்த விவகாரம் இந்திய அளவில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியது. பட்டப்பகலில் நடைபெற்ற அந்த சம்பவத்தை ஒட்டி கரூர் மாவட்டத்தில் உள்ள கல்லூரிகளில் அதுபோல் சம்பவங்கள் நிகழாமல் இருக்கும் வண்ணம் முதன் முதலாக கரூர் அருகே உள்ள தளவாபாளையம் தனியார் பொறியியல் கல்லூரியில் மாணவ மாணவி இதுபோன்ற சம்பவங்கள் ஈடுபடாமல் இருக்கவும், மேலும் மாணவ மாணவிகள் பண்பாடு காத்திட தங்கள் ஒழுக்கத்தை என்றும் கடைபிடிக்க வேண்டுமாய் விழிப்புணர்வு கருத்தரங்க நடைபெற்றது. தனியார் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் கரூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜசேகரன் தலைமையில் நடைபெற்றது. கல்லூரி நிறுவனர் எம். குமாரசாமி, பேராசிரியர்கள், பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பெற்றனர். மேலும் படிப்பில் மட்டுமே மாணவ மாணவிகள் கவனம் செலுத்த வேண்டும் எனவும், தங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும் நபர்களை கண்டறிந்து கல்லூரி நிர்வாகத்திடம் புகார் தெரிவிக்கவும், மாணவ மாணவிகள் நம்முடைய தமிழ் பண்பாடு, தனிநபர் நல்லொழுக்கத்தை கடைபிடிக்கவும் வலியுறுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை 18 நூல்கள், வாழ்க்கைக்கு நீதியை போதிக்கக்கூடிய நூல்கள் வந்து 18 இருக்கும். அப்ப பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கையில ஒழுக்கத்துக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. இது வந்து என்னது, ஒரு ஒழுக்கம் வந்து நமக்கு அவசியம் அப்படின்றத காட்டும். முன்மொழி காஞ்சின்னு ஒரு நூல். அதுல முதல் இவர் என்ன பண்றாரு, ஏர்போர்ட் வரைக்கும் போயிட்டு ஏர்போர்ட்ல அந்த ஃபிளைட்டுக்கு வச்சிருக்க படியில ஏறி போய் அவரை சங்கரதயாள் சேவா கை தானா கூட்டி போய் இறக்கி கொண்டு வர்றாரு. இது மேல அவருக்கு ஆச்சரியம். உடனே அதை பத்தி ஒன்றும் அப்படி இல்லாமல் அவங்களுடைய டூர் ப்ரோக்ராம்லாம் எல்லாம் கவரேஜ் பண்றாங்க. கடைசியில் இறுதி நாளில் சங்கர் தயாளன் சர்மாவும் அந்த அரசரும் சேர்ந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. இப்போ பேட்டியில் முடிஞ்சோடனே கடைசியாக பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, மஸ்கட் ராஜாவை பற்றி கேட்குறாங்க, நீங்கள் வந்து ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்கணும் அப்படின்றாங்க. கேளுங்க அப்படின்றாங்க.